சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று 24/10/2025 வெள்ளிக்கிழமை. இன்று அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் எம்பெருமான் ஈசன் கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகள் அன்னதானத்தை நடத்தி வைத்தார். ஏழை எளிய மக்கள் உண்டு மகிழ்ந்தார்கள். இந்த அன்னதானத்துக்காக நிதியாகவும் பொருளாகவும் உதவி செய்த அனைவருக்கும் நன்றி. இன்றைய அன்னதானத்துக்காக வந்து சேர்ந்த காணிக்கையானது 1270 ரூபாய். அனுப்பி வைத்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் அன்னதானத்துக்கு உதவி செய்ய வேண்டும் என்று விரும்புபவர்கள் திரையில் தெரியும் எண்ணுக்கு ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் போன்ற பணப்பரிவர்த்தனை முறைகளில் அனுப்பி உதவி செய்யலாம். நம் கர்ம வினைகளை தீர்க்கலாம். இன்றைய அன்னதானத்தோடு இனிப்பு வகைகளை வழங்குவதற்கு பாண்டியன் நகர் சங்கரா ஸ்வீட்ஸ் உரிமையாளர் பாண்டி பாலாஜி அவர்களின் பிறந்த நாளையொட்டி அனைத்து மக்களுக்கும் இனிப்பு வகைகளை வழங்கினால் காணொளியில் பார்க்கலாம். உங்களால் முடிந்த உதவிகளை நீங்களும் செய்யலாம். நன்றி. narpave வாழ்க வளமுடன்.